வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கம் ராஜாவூர்ன்ற வில்லேஜுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இன்ஸ்டாலேஷன்னா போர் மோட்டார் மட்டும்தான். ஆல்ரெடி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கிணறுக்கு நம்ம சோலார் போட்டு கொடுத்தோம். அஞ்சு H P A C motor, C R I motor போட்டு வாரி பிராண்டு பேனல் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பேனல் சீரியல் பண்ணி கொடுத்துருந்தோம், நானூற்றி நாற்பத்தஞ்சு வாட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிணறு ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த மழைக்கு ஓரளவுக்கு தண்ணி ஊறி இருக்குது. சும்மா ஒரு நாலு மூணு அடி தண்ணி இருக்கும். போர் வந்து ஆயிரம் அடி எட்நூற்றி ஐம்பது அடியில் ஹெச்டி ஓஸ் வந்து நம்ம யூபிவிசி போட சொன்னோம், ஆழம் அதிகன்னுட்டு. அவங்க இல்லை நான் யூபிவிசி போட முடியாது, கருப்போஸே போட்டுக்கிறேன், எனக்கு பட்ஜெட் பண்ண பெருசாக வித்தியாசம் இல்லை, பத்தாயிரம் பஞ்சாயிரம் தான் வித்தியாசம் வந்திருக்கும். பதினாறு கேஜி பைப் வந்து பிளாக் ஹோஸ் அவங்களே வாங்கிட்டு வந்து எரெக்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போது சேஞ்ச் ஓவர் வச்சு நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இன்றைக்கி தண்ணி ஐநூற்றி இருபது அடியில் போரில் வந்திருக்கு. ஐம்பது ஸ்டேஜ் டெக்ஸ்மோ டேரோ இது. ஐநூற்றி இருபது அடியில் தண்ணி வந்திருக்கு. ஒன்னே கால் டெலிவரி, எட்நூற்றி ஐம்பது அடி இந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. மோட்டார் எட்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது கிணத்துக்குள்ளே விட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் விவசாயம் லேண்ட் இருக்குது. அதில் பாச போகிறாங்க விவசாயம். இப்போ வந்து நெல் வயல் போட போகிறாங்க. நல்லாவே அருமையாக தண்ணி வந்துட்டுருக்கு. பேனல் ஆறு ஆறு பேனல் வந்து சீரியல் பண்ணியிருக்கு. பன்னெண்டு பேனல் மொத்தம். ஒரு லைனுக்கு வந்து ஆறு ஆறு பேனலு. போர்வெல் அந்த இடத்துல இருக்குது. பேனல் இருந்து ஒரு நூறு அடி தள்ளி இருக்குது. கிணறு இந்த பக்கம் இதுவுமே புதுசாக வெட்டின கிணறு தான். பக்கம் பெரிய சர்வீஸ் இருக்குது. ஆனால் பிரச்சனைன்றதுனால இவங்க போடலை. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. போர் மோட்டார் ஓடிட்டுருக்கு. முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஃப்ரீக்வன்சியில் ரன் ஆகிட்டுருக்கு. எட்டு புள்ளி ஒரு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகுது. சேஞ்ச் ஓவர் இப்போ கீழே இருக்குது. போர் மோட்டார் ஓடிட்டுருக்கு. பைப் ரோஸ் தான் சேஞ்ச் ஓவர். மேலே இருந்து அப்படின்னா கிணறு மோட்டர் ஓடிட்டுருக்கோம். மூணு வருஷம் ஆக போகுது, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. கிணறு ஃபுல்லாகவே பாறை தான். இன்னும் எடுத்துகிட்டு போய் ஓட்டலாம், அப்படியே இங்கே தான் இருக்குது. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. கிணத்துல தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குது போர் மோட்டாரு. வெயில் மூடி மூடி காஞ்சிட்ருக்கு. மேகமூட்டமாக இருக்குது. கிளியராக இருந்துச்சுன்னா ஒன்பது புள்ளி அஞ்சு ஆம்ஸ் பத்து ஆம்ஸ் குறையாமல் ரன்னிங்கில் இருக்கும், பக்காவாக வரும். ஃபுல்லாக வந்து மேகமூட்டம் தான், டல் கிளைமேட் தான் காலையிலேருந்தே. ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். கிணத்து மோட்ரு இது. இது கிணத்து மோட்ரு சேஞ்ச் ஓவர் பண்ணியிருக்கோம். மூணு இன்ச்சு டெலிவரி நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக வந்து ஊற்றிட்டு இருக்கோம். வாய்க்கா பாசனம், சொட்டு நீர் எல்லாத்துக்குமே அங்கே முன்னாடி இருக்கிற வீடு வரைக்கும் போகணும். ஒரு அஞ்சு ஏக்கர் பக்கம் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கு. மூணு வருஷமாக எந்த ரிப்பேருமே வந்தது கிடையாது. நெல், பப்பாளி, சம்மங்கி இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வெரைட்டியாக விவசாயம் பண்ணிகிட்ருப்பாங்க. நல்ல ப்ரெஷராகவே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட்லாம் ஒன்றும் கிடையாது. சேஞ்ச் ஓவர் மட்டும் தான் வச்சு கொடுத்துருக்கோம். சேஞ்ச் ஓவர் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்திங் வருது. சேஞ்ச் ஓவர் சில்லற ஐட்டெல்லாம் ஒரு ரெண்டாயிரரூவா வந்துடுச்சு. மற்றது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போடல. மோட்ரு ஒயர் பைப் எல்லாமே அவங்களே வாங்கிட்டு வந்து எரெக்ஷனும் பண்ணியாச்சு. சேஞ்ச் ஓவர் வச்சு லைன் மட்டும் கொடுத்து விட்டுருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ போடும்போது கம்ப்ளீட் செட்டப் எல்லாம் மோட்டரோட சேர்த்து ரெண்டு அறுபதுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். Solar, motor wire, pipe, labour எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெண்டு அறுபதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ஸ்டார்டிங்கில் பண்ணி கொடுத்தோம். தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஆயில் இன்ஜினும் வச்சுருந்தாங்க இவங்க. ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணுறதில்ல, கிணத்து மோட்ரு தான் ஓடிட்டுருக்கு. கிணத்து மோட்ரு தண்ணி எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம்.